அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். நாளை நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டம் குறித்து உங்களிடையே சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். கடந்த சில நாட்களாக கட்சியின் மறுசீரமைப்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளோம். மனுக்களை சீராய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அது எவ்வளவு அழுத்தம் நிறைந்த பணி என்பது உங்களுக்கு தெரியும். பல்வேறு பணிச்சுமைகளுக்கிடையே இதற்கென நேரம் ஒதுக்கி புதிய பொறுப்பாளர்களை தெரிவு செய்வதில் ஒரு நீண்ட தேக்கம் ஏற்பட்டதை நாம் அறிவோம். இனியும் காலம் தாழ்த்த இயலாது என்கிற நிலையில் கடந்த சில நாட்களாக நாம் இதற்கென்று நேரத்தை ஒதுக்கி அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிற சூழலில் இந்த ஆர்ப்பாட்டமும் தவிர்க்க முடியாத ஒன்றாக நேர்ந்துள்ளது. நாம் SIR என்கிற சிறப்பு தீவிர சீராய்வு நடவடிக்கையை திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளோடு இணைந்து ஏற்கனவே எதிர்த்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுள்ளோம். என்றாலும் தனித்து இப்போது ஒரு ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடத்த வேண்டிய அளவுக்கான தேவை உள்ள ஒரு பிரச்சனையை எதிர்த்து ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தவிர்க்க முடியாத இந்த நெருக்கடியான சூழலில் தலைநகர் சென்னையில் மட்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். சென்னையில் நடைபெறுவதால் சென்னை மாவட்ட பொறுப்பாளர்கள் பங்கேற்பார்கள் என்று தோழர்கள் இருந்துவிடக்கூடாது. தமிழ்நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் இது. ஆனால் ஒரே இடத்தில் ஒரு அடையாளமாக நடத்த வேண்டும் என்கிற முடிவெடுத்து அறிவிப்பு செய்திருக்கிறோம். எழும்பூரில் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
வள்ளுவர் கோட்டம் அருகே வழக்கம்போல் இப்போது ஆர்ப்பாட்டம் நடத்த இயலாது. காவல்துறை அதற்கு அனுமதி மறுத்துவிட்டது. அதாவது யாருக்குமே அங்கு நடத்த அனுமதி இல்லை. ஆகவே இப்போதைக்கு எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே காலை 10 மணி அளவில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. ஆகவே அனைத்து மாவட்டங்களைச் சார்ந்த முன்னணி தோழர்களும் தவறாமல் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். தொலைதூரங்களில் உள்ள தோழர்கள் இன்று இரவே புறப்பட்டு விட வேண்டும். ஏனென்றால் காலை 10 மணி ஆர்ப்பாட்டம். மாலை ஆர்ப்பாட்டமாக இருந்தால் நீங்கள் நாளை காலையில் கூட புறப்படலாம். நாளை காலை 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம் என்கிற போது இரவே புறப்பட்டு வர வேண்டிய தோழர்கள் இன்று இரவே புறப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். தவறாமல் இதில் பங்கேற்க வேண்டும். தனித்து நாம் ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டியிருக்கிறது என்ற விளக்கத்தை ஆர்ப்பாட்டத்தின் போது நாம் விரிவாக பேசுவோம். SIR என்பது வெறுமன வாக்காளர்கள் பட்டியலை சரி செய்வது, தூய்மைப்படுத்துவது என்கிற நடவடிக்கையாக மட்டுமில்லாமல் தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கூட்டு சேர்ந்து இதில் சில தில்லுமுல்லு வேலைகளை செய்து வருகிறார்கள். பீகாரில் நடந்திருப்பது நேர்மையான தேர்தல் இல்லை என்பதை இன்றைக்கு தேர்தல் கள ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டிலும் ஏற்படலாம் என்கிற அச்சம் இருக்கிறது, கவலை இருக்கிறது. ஆகவே SIR நடவடிக்கையே வேண்டாம் என்று நம்முடைய கண்டனத்தை, நம்முடைய எதிர்ப்பை நாம் பதிவு செய்ய வேண்டும். வழக்கம் போல ஒவ்வொரு தேர்தலின் போதும் வாக்காளர் பட்டியலை எப்படி சீர் செய்வார்களோ அதே நடைமுறையை பின்பற்றினால் போதுமானது. 2002ஆம் ஆண்டுக்கு முன்னர் வாக்காளர் பட்டியலில் நமது பெயர் இடம்பெற்றிருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை எழுப்புகிறது SIR படிவம். அந்த வாக்காளர் பட்டியலை தேடி பார்த்து அதில் நமது பெயர் வாக்காளராக இணைக்கப்பட்டிருந்தால் அந்த விவரங்களை பதிவு செய்தால் போதும் என்ற ஒரு நிலை உள்ளது. அவ்வாறு தேட முடியவில்லை. அந்த வாக்காளர் பட்டியல் பாகை எண், வரிசை எண் ஆகியவற்றை கண்டுபிடிக்க இயலவில்லை என்றால் அதற்கு பிறகு அவர்கள் சில ஆவணங்களை கோருகிறார்கள். அவர்கள் கோருகிற அந்த ஆவணங்கள் அனைத்தும் குடியுரிமை தொடர்பானதாக, குடியுரிமையை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. இப்போ குடியுரிமையை ஆய்வு செய்கிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை. இந்த வேலையை தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய தேவையில்லை. தேர்தல் ஆணையத்திடம் இந்த வேலையை அவர்கள் ஒப்படைத்திருப்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. எனவே பாஜக, தேர்தல் ஆணையம் இரண்டும் கூட்டு சேர்ந்து செய்கிற இந்த சதி முயற்சியை நாம் பொதுமக்களுக்கு, வெகு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. மழை காலமாக இருப்பதனால் இதை தள்ளி போட வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. ஒரு மாத காலம் போதாது, கூடுதல் கால அவகாசம் தேவை என்பது இன்னொரு கோரிக்கை. பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ், தேர்தல் அலுவலர்கள், வாக்குச்சாவடி அலுவலர்கள் நியமனத்தில் பயிற்சி பெற்றவர்கள் இல்லை. எனவே பயிற்சி பெற்ற அதிகாரிகளை கொண்டு இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது இன்னொரு கோரிக்கை என்று நடைமுறை சிக்கல்கள் குறித்து பல கோரிக்கைகள் எழுந்து வருகின்றன. அவற்றையெல்லாம் தாண்டி விடுதலை சிறுத்தைகள் முன்வைப்பது இந்த SIR நடவடிக்கையில் ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. பாஜக எதிர்ப்பு வாக்குகளை பட்டியலில் இருந்தே வெளியேற்ற வேண்டும் என்பதும், குடியுரிமை குறித்த ஆய்வை செய்து தேசிய குடிமக்கள் பேரட்டை உருவாக்குவதும் தான் அவர்களின் உள்நோக்கம் என்பதை நாம் நாட்டு மக்களுக்கு உணர்த்த வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். அதிலும் விடுதலை சிறுத்தைகள் விழிப்பாக இருக்க வேண்டும்.
நம்முடைய வாக்குகளை நாம் வாக்காளர் பட்டியலில் இணைப்பது எவ்வளவு முக்கியமானதோ அதைப்போல தமிழ்நாட்டை மதவாத சக்திகளுக்கு இரையாக விடாமல் தடுப்பது மிக முக்கியமானது. அந்த பொறுப்புணர்வோடு நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கிறோம். எனவே எனது அருமை தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நாளை காலை 10 மணிக்கு ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் சந்திப்போம். ஒவ்வொருவரும் கட்டாயம் இதில் வந்து பங்கேற்க வேண்டும். மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகள் என்று அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து பங்கேற்று இதை சிறப்பிக்க வேண்டும் என்று தோழமையோடு கேட்டுக்கொள்கிறேன். விரைவில் சில நாட்களில் பொறுப்பாளர் பட்டியல் குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்கள் இதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.